ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் ரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. வைதேகி சகிதம் சுரத்ருமதலே ஹைமே மகா மண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாஜயதி பிரபன்னஜல்தே தத்துவம் முனிவ்யः பரம் வியாக்யாந்தம் வரதாதிபிர்பரிவிருதம் ராமம் பஜே ஷ்யாமனம். நமோஸ்து ராமாய ச லக்ஷ்மணாய ச நமோஸ்து தேவ்யை ச ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானியேப்யः நமோஸ்து சந்திரார்கமருத்யரேப்யः. அசாத்ய சாதக ஸ்வாமின் அசாத்தத்தம கிம் வத ஸ்ரீராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. சுகிருதமான ஒரு தினம். அசாத்திய சாதக சுவாமி ஹனுமனுடைய அனுகிரகத்தினால முடியாத காரியங்களை முடிச்சிடலாம். ஹனுமனை பூஜை பண்றதுனால, கொண்டாடுறதுனால நாம் எதெல்லாம் அடைய முடியாதோ அதெல்லாம் அடையலாம். ஹனுமனுக்கு சுந்தரன்னு பேரு. அதனாலேயேதான் ராமாயணத்துல பகவானுடைய அவதாரத்தை விஸ்தாரமா சொல்ல ஆரம்பிக்கிறதே பகவான் வைகுண்டத்திலேருந்து சங்கல்ப விதானேனன்னு பரம பவித்திரமா கௌசல்யாதேவியினுடைய கர்ப்பவாச காலத்துல ஒரு சம்பத்சரம் இருந்து அனுகிரகம் பண்ணி வேத ரூபமாக தான் ஜனிக்கிறார். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சே தசாதாசி சாட்சாத் ராமாஜனாத்மனா அப்படின்னு வேத ரூபமான பகவானே கௌசல்யாதேவியினுடைய கர்ப்பத்துல இருந்துட்டு தான் மட்டும் இல்லாமல் வைகுண்டத்துல யாருண்டோ அவாலோடையே வந்து அவதாரம் பண்றார் பகவான். ஆதிசேஷன் லக்ஷ்மணன் பரமபுருஷனான பகவானே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமன் ரமிக்க செய்யறதுனாலேயே ராமன் பேர். ராமனை கொண்டாடுறத என்ன ஆகுறதுன்னா கலியுகத்துல இருக்கக்கூடிய தோஷம் எல்லாம் போயிடுறது. புண்ணிய நதிகள் பாரதம் முழுக்க இருக்கு. ஒரு காலடி எடுத்து வச்சா அது ஒரு புண்ணிய நதியா இருக்கு. ஒரு க்ஷேத்திரத்தில் உள்ள நுழைஞ்சா அது ஒரு புண்ணிய நதியா இருக்கு. எத்தனை புண்ணிய நதிகளாக இருந்தாலும் அத்தனை புண்ணிய நதிகளும் போய் சமுத்திரத்துல போய் சேர்ந்துடுறது. சமுத்திரத்துல ஒரு சொம்பு எடுத்து இது தாமிரபரணி தீர்த்தம், இன்னொரு சொம்பு எடுத்தது கங்கா ஜலம், இன்னொரு சொம்பு எடுத்தது காவேரி தீர்த்தம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி நதிகள்ல கங்கை எவ்வாறு பிரசித்தியோ அது மாதிரி, ஏன்னா எங்க ஸ்நானம் பண்ணாலும் கங்கா ஸ்நானத்துக்கு சமம். அப்படி கங்கை உட்பட சமஸ்த நதிகளும் போய் சமுத்திரத்துல சேர்றதுனால அந்த சமுத்திரத்துக்கு என்ன பெருமை அப்படின்னா எல்லாத்தையும் தன்னுள்ள வாங்கிடுது. அது மாதிரி எல்லா நதிகளுக்கு உண்டான பெருமை சமுத்திரத்துல சேர்ற மாதிரி எதை சொன்னாலும் அது பகவான் கேசவனுடைய சரணத்துல போடுது. சர்வதேவ நமஸ்காரஹா கேசவம் பிரதிகஷ்டதி. அப்படி அந்த கேசவன் யார் அப்படின்னா கலியுகத்துல ராம தாரக மந்திரம். ராம தாரக மந்திரத்தை யார் அதிகமா சொல்றாரோ அவளுக்கு பக்கத்திலே பகவான் இருக்கான். அப்படி ராம தாரக மந்திரத்தை ஜபிச்சதுனால தான் இன்னைக்கு ஹனுமான கொண்டாடுறான், ஹனுமான பூஜிக்கிறான். ஹனுமான எல்லாரும் கொண்டாடுறதுக்கும் ஹனுமான போற்றுறதுக்கும் காரணம் யாருன்னா ஜெகன்மாதாவான சீதா மாதாவே ஹனுமான கொண்டாடி இருக்கார். ஹனுமான் ராமாயணத்தினுடைய கதாநாயகன். கதாநாயகன் பொழுது பொழுதுமே தன்னை கதாநாயகனா காமிச்சுக்க மாட்டான். ஹனுமானுடைய ஜனனமானது பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எந்த சந்தர்ப்பத்துல ஜனிக்கிறாரோ அந்த சந்தர்ப்பத்துல பகவானுடைய அவதார காலத்துல பகவானுடைய சேஷமாக பிறக்கிறார். எந்த பாயச கிண்ணமானது சரயு நதி தீரத்துல வைக்கப்பட்டது, கருட பகவான் அவற்றை கவர்ந்து ஆகாச மார்க்கமா அடுத்துட்டு போகிறதே, அது கிஷ்கிந்தா பர்வதத்துல சுந்தர பர்வதத்துல காற்று மூலமா அந்த திவ்ய பாயசம் அந்த அமிர்தம் அங்கேயே தபஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அஞ்சனாதேவி சுவாசிக்கிறா.
மிச்சம் இருந்த பாயச துகள் ஆகாச மார்க்கமா பறந்து வரத்த அந்த தன்னுடைய அழகால எடுக்க முடியாத சந்தர்ப்பத்துல கீழே விழறத காத்த தடுத்துன்னு போய் அஞ்சனாதேவிக்கு கொடுக்கிறார். அப்படி ராமசேஷம் தான் ஹனுமான், ராம பிரதிபிம்பம் தான் ஹனுமான். அதனால தான் அவர் என்ன சொல்றோம்னால் ருத்ரவீரிய சமுத்பவஹா. அர்ச்சனையில வருது, ஹனுமானுடைய அர்ச்சனையில வருது. சிவபெருமானே பிரயாசப்படுறாராம், தானே கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறாராம். அப்படி சிவபெருமானுடைய திவ்யமான ரூபத்தோட கூடயே அவருடைய சாயையாகவே ஹனுமான். அப்படி ஹனுமானை எங்கெல்லாம் கொண்டாடுறோமோ முடியாத காரியங்களை முடிச்சு விடுறார். பாரதம் முழுக்க ரெண்டு பேருக்கும் கோயில் ரொம்ப ஜாஸ்தி. ஒண்ணு விநாயகர், இன்னொன்னு ஹனுமான். ஹனுமானுக்கு பாரதத்தினுடைய தென்கோடியிலிருந்து ஆரம்பிச்சு வடகோடி பர்யந்தம் ஹனுமானுக்கு சன்னதி, சின்ன தெருமுனையில சன்னதி. அவாவால என்ன முடிகிறதோ அத்தனையும் பண்றா. சில பேர் அங்கேருந்து வரா ஒரு தீபம் போடுறா, சில பேர் அங்கேருந்து வரா வெண்ணெய் சாத்துறா, சில பேர் அங்கேருந்து வரா வெறும் வெத்தலை மாலை போடுறா. அதுல பாக்கு கூட வைக்கிறது இல்லை. தமிழ்ல எல்லாரும் சொல்லுவா, வேண்டாதவனுக்கு கூட வெத்தலையை கொடுக்காதம்பா, வெறும் வெத்தலையை. தாம்பூலம் எல்லாருக்கும் கொடுக்கணும். தாம்பூல பூரித முக்கியை நமஹ. உனக்கு ஒரு துரோகி அவன்கிட்ட வெறும் வெத்தலையை கொடுக்க, வெறும் வெத்தலையை கொடுக்கப்படாது. ஆனால் அந்த வெறும் வெத்தலைய தான் விரும்பி வாங்கிக்கிறான் ஹனுமான். நீ ரெண்டு வெத்தலையை கொடு, உனக்கு என்ன தரேன்னா வெற்றியை தரேன், ஜெயத்தை தரேன். இந்த ஹனுமான் தான் சமுத்திர மார்க்கமாக லங்கா பிரவேசம் பண்றார். அதனால தான் ராமாயணத்தினுடைய கதாநாயகன், ராமாயணத்தினுடைய மற்ற பாகங்கள் அமைஞ்சிருக்கலாம். பகவானுடைய ஜனனத்தை சொல்றத பாலகாண்டம், பகவானை அழைச்சிட்டு போய் எல்லா விவகாரங்களோட சேர்ந்து அயோத்தியில இருக்கக்கூடிய காலத்துல அயோத்தியா காண்டம், பகவான் சீதா பிராட்டியோட கூட ஆரண்யத்துக்கு வந்த ஆரண்ய காண்டம், அதற்கு பிற்பாடு தேவியை தேடி வரக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கிஷ்கிந்தா காண்டம், அதற்கு பிற்பாடு வரக்கூடியதுதான் சுந்தர புருஷனாக இருக்கக்கூடிய ஹனுமானுடைய மகத்துவங்களை சொல்லக்கூடிய சுந்தர காண்டம், அதற்கு பிற்பாடு வரக்கூடிய யுத்த காண்டம், அதற்கு பிற்பாடு வரக்கூடிய உத்தர காண்டம். இதுக்கெல்லாம் நடுநாயகமா சுந்தர காண்டம். சமுத்திரத்தை யாரு கடக்க முடியும்னா தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், இவெல்லாம் முடியும். சித்த சாரணர்கள். ஒரு வானரனால முடியுமா, குரங்குனால முடியுமான்னா முடியாது. அந்த குரங்கு ராமேஸ்வரத்துல இருந்துட்டு பாக்குறது.
இங்கதான் ஜெகன்மாதாவான தாயார் இருக்கா அப்படிங்கிறத ஜாம்பவான் மூலமாக தெரிஞ்சுண்டு ஆகாச மார்க்கமா பறக்கிறது. காரணம் தகப்பனார பூஜை பண்றது. அம்மா அப்பாவை யார் பூஜை பண்றாலோ அவ சுபிட்சமா இருப்பா. அம்மா அப்பாவை யார் தூஷிக்கிறாளோ அவ கோடி தானம் பண்ணாலும் சூன்யமா போயிடும், பிரயோஜனம் இல்லை. அம்மா அப்பா தான் லோகத்துல முதல் தெய்வம். பார்வதி பரமேஸ்வரா தான், சீதா பிராட்டி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தான். அப்படியே அந்த திவ்யமான சமுத்திரத்தை ராமேஸ்வரத்துல ஒரு காலை வச்சு அழுத்தி மேலே எழும்புற ராமா அப்படின்னு சொல்றதே ராங்கிற வார்த்தை ராமேஸ்வரத்திலையும் மாங்கிற வார்த்தை லங்காபுரியிலையும் போய் விழுந்தான். போய் அங்க இறங்கினா அந்த தேசத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாராம். ஆஹா, எவ்வளவு தபசுனால, எத்தனை வருஷ பூஜையினால, சிவபெருமான வணங்கினதுனால இந்த தேசம் எப்படி இருக்கே. அவசரப்பட்டு ஒரு கொல்லிக்கட்டையை கொண்டு வந்து தன்னுடைய கூட்டுல மறந்து போய் பக்ஷிகள் எல்லாம் வச்சு தன்னாலே பஸ்மம் ஆயிடுமே, அது மாதிரி பண்ணிட்டானே அப்படின்னு வருத்தப்படுறாராம். அதை பார்த்துட்டு வருத்தப்படுறாராம். ஆனந்த ராமாயணத்துல ஹனுமானுடைய பார்வையை சொல்றத ஒரு பக்கம் வருத்தப்படுறார், ஒரு பக்கம் ஆச்சரியப்படுறார், ஒரு பக்கம் கோபப்படுறார். செய்யலாமா பிராட்டிய செய்யலாமா? தாய் அல்லவா, அம்மா அல்லவா? அம்மாவை கொண்டு வந்து அம்மா இல்லையா சீதா அம்மா எப்படி பண்ணிவிட்டானே இவன்னு இப்படி பார்க்கிறார். லங்கைய பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. பெரிய பவனங்கள், பெரிய பெரிய ராஜ வீதிகள், எல்லா இடத்துலயும் ஸ்வர்ணமயமான தூண்கள், இயற்கையாகவே எரியக்கூடிய தீபஸ்தம்பங்கள், தீர்த்தத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஒவ்வொரு விருட்சமும் மந்த மாருதத்தை வீசுறது. இத்தனை ஆச்சரியமா இருக்கு, இத்தனை ஆச்சரியமா இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு போய் இன்னும் அம்மாவை பார்க்கலையேன்னு ஒரு பர்வதத்துல நுழைஞ்சு உள்ள போனா சீதா மாதாவை பார்த்துட்டாராம். நெற்றி திலகம், கழுத்துல ஸ்வர்ண திருமாங்கல்யம் இல்லாமல் பெரும் கயறு, கசந்து போன காஷாய மாதிரியான தலைமுடி, முகத்தை பார்க்கறதேயே அம்மாவனுடைய சரணத்துல விழுந்து அழமாட்டமான்னு தோன்றது. அப்படியே நினைக்கிற அம்மா கிட்ட என்ன சொல்ல போறோம் அப்படின்னு காத்துன்னு இருக்க, என்னத்தை சொல்றதுன்னு யோசிக்கிற அந்த சந்தர்ப்பத்துல அங்கேயே உட்கார்ந்துட்டு இப்ப வரப்போறார், இப்ப வரப்போறார், என்னுடைய ராமன் இதோ வந்துட போறான்னு நினைச்சிட்டு இருந்த ஜெகன்மாதாவான சீதா பிராட்டி ராவணையே ஜபிச்சுட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்தினுடைய மகத்துவம், ஹனுமனுடைய பிரபாவம், அதுதான் அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியமான பலம்.
ஹனுமனை தவிர வேற யாராலையுமே இந்த இணைப்பை ஏற்படுத்த முடியாது. சீதா கல்யாணத்தை மானசீகமாவே தன் மனசுக்குள்ள நினைக்கிறார். நாமளே உட்கார்ந்துட்டு ஆத்மார்த்த பூஜை பண்றத நம்மாத்துல ராம பட்டாபிஷேக படத்தை வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் சாத்தி நம்ம கையில என்ன திரவியங்கள் இருக்கோ அதை முன்னாடி எடுத்து வச்சு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு சீதா விவாகத்துல மனசுல ஒரு சங்கல்பம் பண்ணிட்டோம்னாலே இந்த காரியம் ஆயிடும். அந்த காலத்துல நம்ம ஆத்துல எல்லாம் கவனிச்சோம்னா தெரியும், ஒரு பலகா இருக்கும், அதுல ஸ்ரீராமான்னு எழுதுவா, ரெண்டு புஷ்பம் அதுக்கு சாத்துவா. சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணுவா, ஒரு பலகாக்கட்டையை போடுவா. அந்த பலகாக்கட்டையில ஹனுமார் உட்காந்து கேட்பார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஹனுமத் உபாசகர் ஒருவர் சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல பிரத்யக்ஷமா இவா போட்ட மாலை காணாம போயிடுதான், சுவாமியே ஸ்வீகரிச்சுட்டார். இது மாதிரி நிறைய அங்கங்க அனுகிரகம். அப்படியே அந்த சந்தர்ப்பத்துல ராமனுடைய வைபவத்துல ஜனித்ததுலேருந்து சொல்லி தாயார்கிட்ட சொல்றதே, தாயாரை சேவிக்கிறதே, தொப்புன்னு குதிக்கிறார், சரணத்துல விழுறார். தாயார் கையில இவா ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருந்தாலோ அதை சொல்லி ராமபிரான் தன்னுடைய திவ்யமான மோதிரத்தை அவரிடத்துல கொடுத்தத கையில வாங்கிண்டா பிராட்டி. பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய தரிசனம் கிடைச்சது. ராமன்கிறது ஒரு ரூபம், ராமாங்கிற அந்த எழுத்துக்கு மகத்துவமே பேராயிரம் கொண்டதோர் பீடுடையான். அந்த நாமாவுக்கே மகத்துவம் அமிர்த மாதிரி. நான் சொல்ல ஆரம்பிச்சுடுதுன்னு கேட்டா விடாது. யார் திருவடிய பற்றணும்? வள்ளுவர் சொல்றார், பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை பற்று விடற்கு. இந்த பற்றை விட வேண்டும் என்றால் நல்ல புண்ணியம் இருக்கிறவர்களுக்கு தான் சிலதெல்லாம் அமையும். நல்ல புத்திரன், நல்ல பத்னி, நல்ல மித்திரன், எல்லாம் புண்ணியம் இருக்கிறவர்களுக்கு அமையும். இதெல்லாம் அமையலைன்னா அதை விட புண்ணியம் இருக்கலாம், புரியலையா? இதெல்லாம் இருந்தா திருப்பி ஆசை, இதெல்லாம் கிடைக்கலன்னாக்கா மோட்சம், இதெல்லாம் வேண்டாம்ப்பா எல்லாத்தையும் தள்ளுன்னா. ஆனா ராமாங்கிற சொல்ல சொன்னா என்ன வேணும்னா இக பர சுக சௌபாகியம் அருள்வாய் என்ன. இப்படி சீதாபிராட்டி கையில வாங்கினா மானசீகமா இங்கேருந்து சேவிக்கிறா, பகவான் ஸ்ரீராமனை சேவிக்கிறா. இதை தன்னுடைய கண் கொண்டு பார்க்கிறாராம் ஹனுமார். தன்னுடைய கண்ணுல சீதைய பார்த்து தன்னுடைய கண்ணிலேயே தேக்கி வச்சுட்டு இருந்துதான் பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி சீதா பிராட்டி தன்னுடைய அவருக்கு என்னுடைய நமஸ்காரத்தை சொல்லு அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நெத்தி சுட்டியை எடுத்து கையில கொடுத்து அவர்கிட்ட கொடு, என்னுடைய நமஸ்காரம் இது, சரணத்துல போய் விழணும்னு சொல்றத. அப்பேற்பட்ட அந்த பிராட்டியை பார்த்து லங்கையை பிரதட்சணம் பண்ணி திருப்பி வந்து நான் பார்த்தேன் சீதையை அப்படின்னு சொல்றத கண்கள்ல சீதா பிராட்டி தெரிஞ்சாராம் பகவான் ராமபிரானுக்கு. ஸ்னாப்ஷாட் எடுத்துட்டு போனார். தெய்வ திருவுருவங்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க. அன்னைக்கு அதை அவர் தன்னுடைய கண்கள்ல பண்ணினார். ராமபிரான் பார்க்கிறார், ஆச்சரியப்படுறார், அங்கிருந்து அனுகிரகம் பண்றார். இந்த காரியார்த்தம் யாரால முடியும்னா ஹனுமாரால முடியும். அப்பேற்பட்ட ஹனுமார யாரெல்லாம் பூஜிக்கிறார்களோ அவளுக்கெல்லாம் அனுகிரகம். அதுல ராம தாரகத்துக்கு பெரிய சிறப்பு என்னன்னா, ராம தாரகம் இந்த சமுத்திரத்தை தாண்ட செஞ்சது இல்லையா, அதை விட ஜாஸ்தி இந்த சம்சாரம். இந்த சம்சார சாகரத்தை தாண்ட செய்வது ராமநாமம். அதனால நான் இப்ப ஆரம்பிக்கிறதேயே எல்லாருமே சொன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னா, அதனாலே ராமம் அந்த நாமம் சொல்லிட்டே இருக்கணும். சதா சர்வ காலமும் ஜபிச்சுட்டே இருக்கோம். கிடைக்காதது கிட்டும். ராம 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 ராம் ராம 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 ராம். அதனாலேதான் கம்பநாட்டாழ்வார் நன்மையும் செல்வம் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே என்ற ராமா என்ற இரண்டெழுத்தினால் இரண்டெழுத்தினால். அப்படி ராமாங்கிற அந்த நாமத்தை சந்தோஷமா அலங்காரம் பண்ணி, அப்படி அலங்காரத்தோட கூடிய அந்த ராமாவுடைய பண்ணி அப்படி பூஜிப்போம். எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும். எல்லாரும் நாம ஜபம் பண்ணுவோம், ராமாங்கிற நாம ஜபம் பண்ணுவோம், ஜபிச்சுட்டே இருப்போம். ஜபிக்க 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 இன்பம் தான். ஜெய் ஸ்ரீராம்.